நள்ளிரவில் திடீரென ஏற்பட்டுள்ள நிலநடுக்கத்தால் இதில் நூற்றி பத்து பேர் பலியாகியுள்ளார்கள். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். சீனாவில் ஆறு புள்ளி இரண்டு என்ற ரிக்டர் அளவில் நள்ளிரவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் நூறுக்கும் அதிகமானவர்கள் பலியாகியுள்ள நிலையில் அடுத்ததாக ஐந்து புள்ளி ஐந்து என்ற ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த அடுத்தடுத்த நிலநடுக்கத்தால் சீனாவில் வசிக்கும் மக்கள் மிகவும் பதற்றமடைந்துள்ளார்கள். நம் அண்டை நாடான சீனாவின் வடமேற்கு பகுதிகள் என்பது மலைப்பிரதேசமாகும். இங்குதான் கன்சு மற்றும் கிங்காய் உள்ளிட்ட மாகாணங்களும் உள்ளது. இந்த நிலையில்தான் நேற்று நள்ளிரவு பதினோரு ஐம்பத்தோரு மணியளவில் திடீரென அங்குள்ள கட்டிடங்கள் குலுங்கியுள்ளது. இதனையடுத்து இரவில் வீடு, அடுக்குமாடி குடியிருப்புகளில் தூங்கியவர்கள் அலறியடித்து வெளியே ஓடி வந்துள்ளார்கள். அப்போது சில இடங்களில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்துள்ளது. இதை பார்த்த பொதுமக்கள் மிகவும் அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். அப்போதுதான் அங்கு நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் நூறுக்கும் அதிகமானவர்கள் கட்டிடங்களில் சிக்கி உயிரிழந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மீட்பு பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் கட்டிட இடர்பாடுக்குள் இருந்து இறந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு வருகிறது. தற்போது மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே அங்கு நிலநடுக்கம் ஏற்பட்டதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது கிங்காய் மாகாணத்தின் எல்லைப் பகுதியான கைத்தாங் என்னும் இடத்தில் பூமிக்கு அடியில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்க மையம் கொண்டு தாக்கியுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி இரண்டு என்ற அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கமாக பதிவாகியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.